திருந்திடா பாவிக்காய் அழுகின்றார், வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகின்றார். திருந்திடா பாவிக்காய் அழுகின்றார், வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் விழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் விழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார், அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று யோவான் ஸ்நானகன் கூறினதை நாம் வாசிக்கிறோம். யோவான் ஸ்நானகன் யோர்தான் நதிக்கரையிலே ஞானஸ்நானம் கொடுத்து வந்தான். அவன் ஜனங்களை நோக்கி, மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி அழைத்தான். ஜனங்கள் அவன் அழைப்பை கேட்டு அவனிடம் வந்தார்கள். அப்பொழுது யோவான் மற்றொருவரை குறித்து அவர்களுக்கு அறிமுகம் செய்தான். அவரை குறித்துத்தான், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார், அவர் பாதரட்சையை சுமக்கிறதற்கும் நான் தகுதியற்றவன் என்று கூறினான். அவன் அறிமுகம் செய்த அந்த நபர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை குறித்து யோவான் ஸ்நானகன், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று கூறினான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல குற்றமற்றவராக களங்கமற்றவராக இருந்தபோதும் சர்வ மனுக்குலத்தின் பாவங்களுக்காக தம்மைத்தாமே கல்வாரி சிலுவையில் பலியாக ஈந்தார். மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். அவரே மனுக்குலத்தின் பாவ பரிகார பலியாக தம்மைத்தாமே ஈந்தவர். மனுக்குலத்தினை நியாயம் தீர்த்து தண்டிக்கும்படியான அல்லது மன்னிக்கும்படியான அதிகாரம் பெற்றவர் அவர் ஒருவரே ஆவார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானத்தை கொடுக்கிறார். அதாவது ரட்சிக்கப்பட்டவர்களான அவர்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் அருளும்படியாக பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு வசிக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொள்வதின் மூலமாக இப்படிப்பட்ட பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் அவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களை குறித்து நாங்கள் இறைவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.